Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சிம்மாரசின். இது Ninaithale Inikkum. கங்கைமரனுடைய டைரக்ஷன், இளையராஜாவுடைய மியூசிக், 1988 வெளிவந்த ஒரு அருமையான ஃபேமிலி ட்ராமா செண்பகமே செண்பகமே. ராமராஜன், ரேகா, ஆர்பி விஸ்வம், சண்முக சுந்தரம், அப்புறம் எஸ் எஸ் சந்திரன், செந்தில் இவங்களாம் நடிச்சிருப்பாங்க. படத்துடைய கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் கூடி பஞ்சாயத்து நடக்குது. அந்த பஞ்சாயத்தில் ரெண்டு குடும்பத்துக்குமான நிலத்தகராறு, வயலுக்கு யார் தண்ணி பாய்ச்சிருது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. ஆர்பி விஸ்வம் இந்த பக்கம், இந்த பக்கம் சண்முக சுந்தரம், இந்த ரெண்டு குடும்பமும். ஆர்பி விஸ்வத்துடைய பையன் தான் நம்ம ஹீரோ ராமராஜன். சண்முக சுந்தரத்துடைய பொண்ணு தான் நம்ம கதாநாயகி ரேகா. ஸோ இவங்களும் காதலிக்கிறாங்க. சோழக்கொல்லையில் இந்த காதல் ஜோடி ஒன்றா இருந்தப்போ ஊர் மக்கள்லாம் பார்த்து பஞ்சாயத்தில் ஒரு தீர்ப்பாகி போகுது, இந்த பொண்ணு அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கல்யாணத்துக்கு இந்த ரெண்டு வீட்டாரும் எதிர்ப்பு, அதை மீறி இந்த கல்யாணமும் நடந்துருது. இப்போ ஆர்பி விஸ்வம் வில்லத்தனம் பண்ண ஆரம்பிக்கிறார். தன்னுடைய பையனும் மருமகளும் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு ஜாதகம் ஜோதிடம் பொய்யாவே ஒரு விஷயத்த சொல்லி ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிற ஒரு விஷயத்த பண்ணுறாரு. அப்புறம் இந்த கணவன் மனைவி எப்போ ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த ரெண்டு குடும்பத்துக்குமான அந்த பகை எப்போ சரியாச்சு அப்படிங்கிறத தான் ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பாங்க. அந்த ஊருக்கு கரகாட்டம் ஆட வரக்கூடிய ஒரு பெரிய டீமு நம்ம சில்க் ஸ்மிதா, எஸ் எஸ் சந்திரன், செந்தில் இந்த குரூப்பு. ஸோ அந்த சில்க் ஸ்மிதா மூலமாக தான் இந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதா ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அப்புறமா கிளைமாக்ஸில் இந்த கணவன் மனைவி அந்த ஊரே சேர்ந்து துரத்துவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு மலை உச்சிக்கு போவாங்க. அந்த இடத்துல இந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சு அந்த குடும்பம்லாம் ஒன்று சேர்ந்தா அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை இன்னும் சுவாரஸ்யமாக்கின விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜாவுடைய மியூசிக் ஒரு 5 பாட்டு உண்டு, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மஞ்சப்பொடி தேக்கையில் அந்த பாட்டு, வாசலிலே பூசணி பூ வச்சு விட்டாங்கிற பாட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கள்ளப்பட்டி சிங்காரம், ஏ வீரப்பன் இவங்க காம்போல காமெடி உண்டு. இந்த ரெண்டு பேரும் காது கேட்காத ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பாங்க. ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும் காமெடி எல்லாமே. விஸ்வம் ரொம்ப அருமையான ஒரு வில்லத்தனம் பண்ணியிருப்பார். ராமராஜன் ஒரு நேர்த்தியான ஒரு நடிப்பு வழக்கம் போல். அப்புறமா ரேகா நல்லா நடிச்சிருப்பாங்க. சந்திரசேகர் ரேகாவுக்கு அண்ணனா வருவார். ஸோ அடிக்கடி தகராறு பண்ணுறது, ஸ்டேஷன் போகிறது, இந்த மாதிரி அந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருப்பாங்க. சில்க் ஸ்மிதா வந்து இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் வரும். அவங்களுடைய கேரக்டருமே நல்லா இருந்தது. இந்த படம் என்னுடைய சின்ன வயசில் பள்ளிக்கூட லீவுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிருக்கும்போது அங்கே அந்த ஜெயகிருஷ்ணாங்கிற தேட்டரில் பார்த்த ஞாபகம் இருக்குது. இந்த படம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்போ நிறைய படம் பார்த்துருக்காங்க. நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து மோகன் நடித்த அம்பிகை நேரில் வந்தால் அது முடிச்சுட்டு பிரபு ரமேஷ் அரவிந்தன் நடித்த டூயட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த படங்களை பற்றி பார்க்கலாம். நன்றி, வீடு சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.